சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeegaa Unmaigal சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஜூலை மாதம் 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்கிறேன். சிவாய நம. ராசிக்கு 10வது வீடு மகர ராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி. பல்லு பலம், நரம்பு பலம், நாடி பலம், பலமுடைய ஒரு ராசின்னு சொல்லலாம். சீட்டு நடத்தலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம், ஒரு சர்ச் பண்ணலாம், அட்வொகேட் ஆகலாம். இப்படியாப்பட்ட ஒரு துறையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை முடிவு இப்பத்தான். இப்படியாப்பட்ட ஏழரையில படக்கூடிய நஷ்டங்களுக்கு கணக்கு கிடையாது. பல அவப்பேறு அவமானத்தை சந்திச்சிருந்திருக்கணும். தேவையில்லாத வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சிருந்திருக்கணும். மண்ணையும் இழக்கணும். பல கஷ்டம் அடைஞ்ச ஜாதக அமைப்பு மகர ராசி. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பல கஷ்டத்தை அடைஞ்ச ஜாதக அமைப்பு மகர ராசி. பெண்ணா பிறந்திருந்தா இவங்களுடைய படிப்புக்கும் இவங்களுடைய அழகுக்கும் அறிவுக்கும் அன்புக்கும் அனுசரணையான கணவன் அமையிறது கஷ்டம். ஆணா பிறந்திருந்தாலும் அதே கதிதான். 2015ல இருந்து 2021 வரைக்கும் ஏழரை நடந்துகிட்டு இருந்திருக்கு. இதுதான் இன்னல், இதுதான் துன்பம். ஆபீஸ்லயும் பல துயரங்கள், பல கஷ்டங்கள், அவமானங்களை சந்திச்ச ஜாதகம் இந்த மகர ராசி. உத்தம புத்திரர்கள் மகர ராசியில பிறந்த ஆணும் பெண்ணும் தவக் பண்ணணும், ஆன்மீக ஞானத்தை பெறணும், ஆன்மீகத்தை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்து ஒரு அனுசரணை இல்லை அப்படின்னு ஏக்கங்கள் உடைய ஜாதக அமைப்பு மகர ராசி. ஈஸியா ஏமாந்துருவீங்க. தன்னுடைய நோயினால, தன்னுடைய கஷ்டனால, உயர் பதவி கிடைக்கலையே, இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கமே சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. சனி பரமாத்மா வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவான் முருகனை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு எடுத்து பேப்பர்ல மடிச்சு தலைமாட்டில் வச்சு இதுதான் என்னுடைய கஷ்டம்னு சொல்லி சாமியை நல்லா வேண்டிட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில சனிக்கிழமை 6 to 7 ஒரு சாப்பாடோ ஏதோ செஞ்சு பெனஞ்சு உடம்பெல்லாம் திஷ்டி எடுத்து அப்படி ரோட்ல போட்டு போங்க. இனிமே நல்லா இருப்பீங்க. என்ன வேணா கேளுங்க. இதுதான் எனக்கு நஷ்டம் கஷ்டம், இதுதான் எனக்கு தேவை, என் பிள்ளைங்களுடைய படிப்பு வேணும், என் பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி வேணும், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடக்கணும், வேலை வெட்டி கிடைக்கணும், தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த மகர ராசி. தன்னையே அர்ப்பணிச்சாது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லக்கூடிய உணர்வு உடையவங்க இந்த மகர ராசிக்காரங்க. பல நஷ்டம் காணக்கூடிய தன்மை உண்டு.
இந்த வழிபாடை முறையா செஞ்சீங்கன்னா இழந்ததுல இருந்து இனிமே வரக்கூடிய யோகங்களும் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களும் வாழ்க்கையை இனிமே தான் நீங்க வாழ போறீங்க. வரக்கூடிய சனி பெயர்ச்சியோட 2026 வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாசம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி வரைக்கும் நீங்க கஷ்டம் இருக்கு, ஆனா முடிவடையுது. நல்லா வாழ போறீங்க. உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஆஞ்சநேயரை வழிபடுங்க, தானம் பண்ணுங்க, அமைதியா தவம் பண்ணுங்க, தானமும் தவமும் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் கோயிலோ இல்ல முருகர் கோயிலோ வாசலுக்க வேண்டிய யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க, சோறு போடுங்க. உங்க தலையெழுத்தே மாறும், உங்க வாழ்க்கை நெறிமுறையே மாறும். மகர ராசிக்காரங்களுக்கு மகத்தான சேதி வரப்போது. ஐப்பசி மாசம் அடமழை முடியணும். மழை காலம் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய பனிக்காலத்துல உங்க கஷ்டம் எல்லாமே விலகி போகுது. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தருணம் வருது. உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, சூப்பரா வருவீங்க. வாழ்க்கையை மாற்றம் நடக்கும், நல்லா இருப்பீங்க.
சோ உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையா?
ஜோதிடர் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம நம்பக்கூடாது. ஆக்சுவலாக அவர் சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவ் திங். இப்போ எங்காவது கோயிலுக்கு போக சொல்றாரு, ஏதாவது சந்தோஷம் ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாருன்னா அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமே தவிர, ஆனால் அது பண்ணால் நம்ம லைஃபே மாறிடும் அப்படி கிடையாது. ஸோ லைட்டாக நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. ஸோ நம்மளோட நம்பிக்கையே நான் போய் பண்ணிட்டு வரேன். ஸோ ஜோசியத்தை சொல்லி நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் த்ரூ அவுட்டாக எதுவும் நான் முடியல. ஸோ கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அண்ணனுக்கு எப்பயோ சொன்னாங்க, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ அது அவருக்கே தெரியல என்னதான் பண்ணுறது தெரியல. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஜோசியமே நான் ஃபுல்லாக நம்பக்கூடாது. ஆனால்
ஓகே, நீங்க பார்த்த ஜோதிடரோட பேர் சொல்ல முடியுமா?
அவர் பேர் பாலா பாலா கூப்பிடுவோம், பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். ஓகே, மிதுன ராசிக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட கேட்டிருப்பீங்க. அவர் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, நீங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்திருந்தீங்க இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
நிச்சயமா சில விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், சிலது நடக்குது, சிலது நடக்கல. அதனால வந்து இதுல வந்து ராசினாவே அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்குது இல்லம்மா, அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றதெல்லாம் இருக்கு.
அது எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கல, அது ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட் சரியா இப்போ ரீசெண்டாக ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கலப்பா. அதனால நான்
இல்ல முன்னாடி பார்த்ததுல கேக்குறேன்.
முன்னாடி பார்த்ததில்ல.
ஆ
முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து இப்போ கடன் பிரச்சனை,
ஆ
அதாவது வந்து உறவுகள், இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குப்பா.
ஆ ஆ. அதிகமா எந்த ஜோதிடர் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள்லாம் கேட்பீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்பவும் பார்க்கறக்க இது பண்ணுறது கிடையாதுப்பா.
அப்படியா?
ஆமாம்,
யூடியூப்ல வந்து பாப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஏதாச்சும் ஒரு ஜோதிடரை பாப்பீங்க, அதுல யார அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
ஆமா, இப்போ வந்து சம்பத் சுப்பிரமணியம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவரோட இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன்.
சரி, அவர் ராசி பலன்கள் உங்களை பத்தி சொல்லியிருப்பார்ல, உங்களோட ராசியை பத்தி, அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஓரளவுக்கு. ஏன்னா பொதுவாக வந்து அவங்க அந்த இதுல வந்து நட்சத்திரங்களை தான் மெயினாக இது பண்ணி சொல்லுவாங்க. அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு ராசின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே அது வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. அது அதுலேயே ஒரு ராசின்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அந்த 3 நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ண முடியும். அதனால ஓரளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு மிதுனம்னா மிதுனத்துல வந்து 3 ராசி 3 நட்சத்திரங்கள் வரும். அதனால அதுல ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஜாதகத்தை எத்துமே அவங்க கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் வந்து நம்ம வந்து சரியானபடி நம்ம எதிர்பார்க்குற நம்ம இது கிடைக்கும். இப்போ இதை வந்து எல்லாம் பார்த்துட்டு நம்ம எதுவுமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி அடைஞ்சு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஏதோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தான் வந்து நம்ம இதை வந்து சர்ச் பண்றோம். ஓரளவுக்கு இருக்கும், அந்த அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்படி எதிர்பார்த்து நடந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க.
எதிர்பார்த்து நடந்த விஷயம் அப்படின்னு அவரு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதில் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய இப்போ கடன், அதுக்கு இந்த இந்த இது கோயில் போகலாம். சில அவர் வந்து ரொம்ப நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, கோயில் தான் இது பண்ணி சொல்லுவாங்க.
பரிகாரம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கா?
இல்லைங்க, அவர் வந்து அதான் கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. அவங்க பரிகாரம் மெயினாக அவங்க சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. கோயில் குலதெய்வ கோயில் போக சொல்கிறாங்கன்னா சரி, அது ஒரு குலதெய்வம், இது வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு நல்லது தான். குலதெய்வ கோயில் போட்டால் நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம்.